Welcome to Katral Karpithal channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க போகிறோம். மொத்தம் இதில் இருபது கேள்விகள் இருக்குது. இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்ட் ஃபைவோட video. Part four video already நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் வீடியோன்னு இருக்கும். அதில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபோர் வீடியோ இருக்குது, பார்க்காதவங்க பாருங்கள். முதல் கேள்வி பார்த்தரலாம். தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். பொருத்தமான வாக்கியத்தை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்திருக்காங்கன்னா அயற்கூற்று வாக்கியம், ஆப்ஷன் பி நேர்கூற்று வாக்கியம், ஆப்ஷன் சி கலவை வாக்கியம், ஆப்ஷன் டி எதிர்மறை வாக்கியம். தாய்மொழியை உயிராக போற்றுமாறு ஆசிரியர் மாணவர்களிடம் கூறினார். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அயற்கூற்று வாக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான விடை அயற்கூற்று வாக்கியம். அப்ப நேர்கூற்று வாக்கியம்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி தாய்மொழியை உயிராக போற்ற வேண்டும் என ஆசிரியர் மாணவரிடம் கூறினார்னு இந்த சிம்பிள் வந்திருக்கும். இதுதான் நேர்கூற்றுக்கு இருக்கும். அயற்கூற்றுக்கு இந்த மாதிரி சிம்பிள் வராது, நேர்கூற்றுக்கு இந்த மாதிரி வரும். அடுத்து இரண்டாவது கேள்வி, செல்வ செவிலி இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ உவமை, ஆப்ஷன் பி அடுக்கு தொடர், ஆப்ஷன் சி எண்ணுமை, ஆப்ஷன் டி உருவகம். செல்வ செவிலி அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை ஆப்ஷன் டி உருவகம். செல்வ செவிலி அப்படின்றது இதற்கான விடை என்ன? உருவகம். உருவகம்னா என்ன? உவமைக்கும் பொருளுக்கும் வேறுபாடு இன்றி உவமையே பொருளாக கூறுவதுதான் உருவகம். அப்போ உருவகம்னா என்ன? உவமைக்கும் பொருளுக்கும் எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம உவமையே பொருளா கூறுறதுதான் உருவகம் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு இன்ப வெள்ளம், அடிமலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். இது என்ன வாக்கியம் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தன்வினை வாக்கியம், ஆப்ஷன் பி செய்வினை வாக்கியம், ஆப்ஷன் சி பிறவினை வாக்கியம், ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை வாக்கியம். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள். இதற்கான விடை ஆப்ஷன் சி பிறவினை வாக்கியம். பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள் சொல்லி கொடுத்திருக்கா, அது வந்து ஒரு பிறவினை வாக்கியம். அப்ப தன்வினை வாக்கியம்னா எப்படி வந்திருக்கும்? பாத்திமா திருக்குறள் கற்றாள் அப்படின்றதான் தன்வினை வாக்கியம். கற்பித்தாள் அப்படின்றது பிறவினை வாக்கியம், கற்றாள் அப்படின்றது தன்வினை வாக்கியம். அடுத்து நான்காவது கேள்வி, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றி விடற்கு அப்படின்றது இது எதுகை வகையை கண்டுபிடிக்கும். இது என்ன எதுகை வகை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த எதுகை மோனை இதுல இருந்து கண்டிப்பா ஒரு கேள்வி வந்துடும். அப்போ இது எது என்ன எதுகை வகை? ஆப்ஷன் பி கூழை எதுகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எதுகைனா என்ன? அடிதோறும் அல்லது சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுதான் எதுகை. அப்போ முதல் எழுத்து ஒன்றி வருவது என்னது? மோனை. இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இது ஒன்னு ரெண்டு மூணு சீர்கள்ல இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்ததுனால இப்போ ஒன்னு ரெண்டு மூன்று சீர்கள்ல இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்ததுனால அது கூழை எதுகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்னு ரெண்டு மூணு வந்துச்சுன்னா அது பேர் என்னது? கூழை எதுகை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பொறுத்துக. வேற்றுமை உறுப்பு. நான்காம் வேற்றுமை என்ன? ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ. அப்போ நான்காம் வேற்றுமை என்னது? கூ. நான்காம் வேற்றுமை கூ, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். அப்போ முதல் வேற்றுமைக்கும் லாஸ்ட் எட்டாம் வேற்றுமைக்கும் உறுப்புகள் கிடையாது. நான்காம் வேற்றுமைக்கும் ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைக்கு வேற்றுமை உறுப்புகள் கிடையாது. ஆறாவது கேள்வி, பொருள்பாலின் இயல்கள் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாயிரம், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். ஆப்ஷன் பி அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். ஆப்ஷன் சி களவியல், கற்பியல். ஆப்ஷன் டி பாயிரவியல், அரசியல், களவியல் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பொருள்பாலின் இயல்கள், திருக்குறள்ல பொருள்பாலின் இயல்கள் கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறம், அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் அப்படின்னு மூன்று பால்கள் இருக்கு. முதல்ல அறத்துப்பாலுக்கு நான்கு அதிகாரங்கள், பாயிரம், இல்லற இயல்கள் வந்து நாலு. பாயிரம், இல்லறவியல், துறவர துறவறவியல், ஊழியல். அதே பொருள்பாலுக்கு மூன்று அதி இயல்கள், அரசியல், அங்கவியல், ஒழிப்பியல். அதே இன்பத்துப்பாலுக்கு இரண்டு இயல், களவியல், கற்பியல்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல்கள் எது? தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? ஆப்ஷன் ஏ துறைமுகம், ஆப்ஷன் பி சுவரும் சுண்ணாம்பும், option C Thenmalai, option D சுரதாவின் கவிதைகள். இதற்கான விடை ஆப்ஷன் சி தேன்மலை. அப்போ தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவோட நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. எந்த இது? தமிழக கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் தமிழ்நா தமிழக வளர்ச்சித்துறை பரிசு தேன்மலை அப்படின்ற நூலை தான் வாங்கியிருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, பெருமுத்திரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? பெருமுத்திரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ இன்னா நாற்பது கொடுத்திருக்காங்க, Option B Nanmanikkadigai, option C Naladiyar, option D Sirupanchamoolam. இதற்கான விடை பெருமுத்திரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்த நூல் எந்த ஸ்கூல் புக்லயுமே இல்லை, இது எக்ஸ்ட்ரா நோட்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. பெருமுத்திரையர்கள் பற்றி குறிப்புகள் அமைந்த நூல் ஆப்ஷன் சி நாலடியார். அப்ப பெருமுத்திரைகள் பற்றி குறிப்புகள் அமைந்துள்ள நூல் எது? நாலடியார். நம்ம சேனல்ல நாலடியார் பத்தின நியூ சிலபஸ் படி வீடியோ போட்டுக்கோங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
ஒன்பதாவது கேள்வி, தவறான இணையை தேர்வு செய்க. குறிஞ்சி கபிலர், முல்லை ஓ ஓலந்தையார், மருதம் ஓரம் போகியார், நெய்தல் அம்முவினார். இதற்கான தவறான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா முல்லை தான் தவறான நூல். இது ஐங்குநூ ஐங்குறு நூறு அப்படின்ற பாடல்ல ஒவ்வொரு திணையும் வேறு வேறு புலவர்கள் பாடியிருக்காங்க. அப்போ முல்லைக்கு என்ன பேயனார் அப்படின்றவர் பாடியிருப்பாரு, பாலை அப்படின்றதுக்கு தான் ஓதாளந்தையார் அப்படின்றவர் பாடியிருப்பாரு. அடுத்து பத்தாவது கேள்வி, இந்த பிரித்தெழுதுகள்ல இருந்து ஒரு கேள்வி கண்டிப்பா வந்துடும். இந்த மாதிரி கேள்வி நம்ம ஸ்கூல் புக்ல ரொம்ப ரேரா தான் பார்த்திருப்போம். ஸோ இதற்கான சரியான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பசுமை கூட்டல் நிநானம் அப்படின்றது. பசுமை கூட்டல் நிநானம் அப்படின்றது. பதினோராவது கேள்வி, கலைச்செல்வி கட்டுரை எழுதிலாள் தொடர்க்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக. என்ன கேட்டிருக்காங்க? எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள் தொடர்க்குரிய சரியான எதிர்ச்சொல்லை தருக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் ஏ என்ன கொடுத்திருக்காங்க? கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். கலை ஆப்ஷன் பி கலைச்செல்வி கட்டுரை எழுத விரும்பவில்லை. ஆப்ஷன் சி கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் ஈராள். ஆப்ஷன் டி கலைச்செல்வி கட்டுரை வாசிக்கவில்லைன்னு இருக்கு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கலைச்செல்வி கட்டுரை எழுதிலாள் எழுதிலாள் அப்படின்றதான் சரியான விடை. எழுதலாம் அப்படின்னா எழுதவில்லைன்னு அர்த்தம். பன்னெண்டு, பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? பண்ணோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இசைக்கலை. அப்போ இசை பண்ணுனால இசை, இசையோடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? இசைக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பதிமூணாவது கேள்வி, கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி அப்படின்னு? சமண துறவியா, பௌத்த துறவியா, இஸ்லாமிய துறவியா, சைவ துறவியா? கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? ஆப்ஷன் ஏ இதற்கான சரியான விடை சமண துறவி. இப்ப கவுந்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? சமண துறவி. பதினான்காவது கேள்வி, பரிதிமாற் கலைஞர் என்று போற்றக்கூடியவர்? Option A Maraimalai Adigal, option B U Ve Sa, option C V K Suryanarayana Sastri, option D Vaiyapuri Pillai. Parithimar Kalaignar அப்படின்றவருக்கு சரியான விடையான வி கே சூரியநாராயண சாஸ்திரி அப்படின்றத சரியான விடை. பரிதிமாற் கலைஞர்னா யாரு? சூரியன். அப்ப கலைஞருக்கு சின்னம் என்ன? சூரியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பரிதிமாற் கலைஞர்னா வி கே சூரியநாராயண சாஸ்திரி அப்படின்னு சொல்லியிருக்கு. இவர் தன்னோட பெயரை தூய்மை தமிழ்ல மா தூய தமிழ்ல மாத்திக்கணும் அப்படின்றதுக்காக பரிதிமாற் கலைஞர் அப்படின்றத மாத்திருப்பாரு. அடுத்து பதினைந்தாவது கேள்வி, ஜெராக்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். ஜெராக்ஸ் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இது நம்ம டாபிக்ல இருக்கு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒளி நகல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஜெராக்ஸ் அப்படின்னா ஒளி நகல் அப்படின்றதான் சரியான விடை. அடுத்து இந்த ஒளின்றது லைட்டை குறிக்கும், இந்த ஒளி சவுண்டை குறிக்கும். அப்போ இந்த ஒளி தான் கரெக்ட், ஒளி நகல் அப்படின்றது. அடுத்து பதினாறாவது கேள்வி, சொல்லுக்கு ஏற்ற பொருள் அறிக.
சொல்லுக்கு ஏற்ற பொருள் அழிக அறிக. வலிமை அப்படின்றது திண்மைன்னு கொடுத்துருக்காங்க. நான் அப்படின்றது தன்னை குறிப்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான் அப்படின்னா பார்னு கொடுத்துருக்காங்க. துணி அப்படின்னா துன்பம்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான விடை என்னன்னா வலிமை திண்மைன்றது மட்டும்தான் கரெக்டு, மித்த மூணுமே தப்பு. அப்போ மித்த மூணுக்கு என்னன்னு பார்த்துடலாமா? கான் அப்படின்னா காடு பொருள். கான் அப்படின்றது பார் கிடையாது, கான் அப்படின்றது காடு. துணி அப்படின்றது துணிவு. நான் அப்படின்றது வில். இது வித்தியாசமா இருக்கு பார்த்து வச்சுக்கோங்க. நான் அப்படின்றது வில்ல குறிக்குது. அடுத்து பதினேழாவது கேள்வி, இந்த பாடல் அடியில் அமைந்துள்ள எதிகையை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. அது ஆப்ஷன் ஏ கூழை எதுகை, ஆப்ஷன் பி மேற்கதுவாய் எதுகை, ஆப்ஷன் சி கீழ்கதுவாய் எதுகை, ஆப்ஷன் சி பொழிப்பு எதுகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுகைனா என்ன சொல்லியிருக்கோம்? இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுதான் எதுகை அப்படின்னு. அப்போ மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. அப்போ இதுல ஒன்னு மூணு நாலு அப்படின்னு இருக்கு. அப்போ ஒன்னு மூணு நாலு அப்படின்னாலே இரண்டு சீ இரண்டாம் சீர்கள் ஒன்றி வருவது என்னது? மேற்கதுவாய் எதுகை அப்படின்னு சொல்லி. அப்போ ஒன்னு ரெண்டு மூணுனா கூழை எதுகைன்னு சொல்லி பார்த்தோம். ஒன்னு மூணு நாலுனா மேற்கதுவாய் எதுகை. அப்ப இதுக்கான விடை மேற்கதுவாய் எதுகை. அடுத்து பத்தொன்பதா பதினெட்டாவது கேள்வி, கடிகை என்பதன் பொருள். கடிகை என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ அணிகலன், ஆப்ஷன் பி கடித்தல், ஆப்ஷன் சி கடுகு, ஆப்ஷன் டி காரம். அப்போ கடிகை என்பதன் பொருளுக்கு என்ன ஆப்ஷனா? ஆப்ஷன் ஏ அணிகலன். கடிகை அப்படின்னா அதோட பொருள் என்ன? அணிகலன். அப்ப கடிகைக்கு வேற என்ன பெயர்கள்லாம் இருக்கு அப்படின்னா துண்டு, ஆபரணம், தோள்வளை அப்படின்ற பொருளும் இருக்கு. கடிகைக்கு அணிகலன் மட்டும் பொருள் கிடையாது, கடிகைக்கு துண்டு, ஆபரணம், தோள்வளை. இதெல்லாம் ஸ்கூல் புக்ல எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. துண்டு, ஆபரணம், தோள்வளை அப்படின்ற பொருளும் இருக்கு. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறும் நூல். Option A Nanmanikkadigai, option B Pazhamozhi Nanooru, option C Elathi, option D Thirukadugam. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என கூறும் நூல் எது? ஆப்ஷன் பி பழமொழி நானூறு. ஆப்ஷன் பி பழமொழி நானூறு. இந்த இதை பார்த்து வச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்னு சொன்ன நூல் எது? பழமொழி நானூறு. அடுத்து இருபதாவது கேள்வி, திருக்குறளில் ஏழு என்னும் எண்ணும் பெயரில் எத்தனை குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது? அப்ப ஏழு அப்படின்றது அந்த நம்பர் வந்து எத்தனை பே இடத்துல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா ஆப்ஷன் சி எட்டு இடங்கள்ல இடம்பெற்றிருக்கும். ஏழு அப்படின்றது எட்டு இடங்கள்ல இடம்பெற்றிருக்கும். கோடி அப்படின்ற இது வந்து ஏழு இடங்கள்ல இடம்பெற்றிருக்கும். அப்ப ஏழு அப்படின்றது எட்டும், கோடி அப்படின்றது ஏழும். இதில் நீங்க இருபதுக்கு எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.